பிரசவ அச்சத்தோடு வரும் கர்ப்பிணிகளுக்கு அறுவை சிகிச்சையை முன்வைக்கும் மருத்துவமனைகளே அதிகம். ஆனால் சுகப்பிரசவத்திற்கு முயற்சிக்கும் ஊக்குவிக்கும் மருத்துவமனை ஒன்று இருக்கிறது. எங்கே என்கிறீர்களா? சென்னையில் தான். வாருங்கள் பார்க்கலாம்.
சென்னை வேளச்சேரியில் உள்ளது ப்ளூம் மகப்பேறு மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் பிரசவத்திற்காக வரும் பெண்களுக்கு அறுவை சிகிச்சையின்றி அவர்களின் உடல் அமைப்பிற்கு ஏற்றாற்போல் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு முறை, மருத்துவரின் சரியான ஆலோசனைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. முதல் குழந்தை அறுவை சிகிச்சை என்றால் இரண்டாவது குழந்தையும் அறுவை சிகிச்சை என்றில்லாமல் சுகப்பிரசவத்திற்கான வாய்ப்பினை இம்மருத்துவமனை அறிவுறுத்தியிருப்பதாகவும், மருத்துவர்கள் கொடுக்கும் தன்னம்பிக்கையான வார்த்தைகள் தங்களுக்கு சுகப்பிரசவமாகும் என்ற நம்பிக்கையை அதிகப்படுத்துவதாக கூறுகிறார்கள் சிகிச்சைக்கு வரும் பெண்கள்.
அவங்க லைக் என் ஃபஸ்ட்டு குழந்தை சிசேரியன்னால செகண்டும் சிசேரியன் தான் சான்ஸ் ஜாஸ்தின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ யோசிச்சுட்டு இருக்கும்போது இங்கே ப்ளூம் ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்குன்னு என் நெய்பர் சொன்னாங்க. அப்போ நான் வந்து கேட்டப்போ டாக்டர் கேட்டோன்னே she was very confident, இது மாதிரி செகண்ட் வந்து நார்மலாக இருக்க நிறையா சான்ஸ் இருக்குது, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எனக்கு my confident level was பூஸ்டட்னு boosted. And நான் இங்கே தொடர்ந்து வந்து ஆன்டிநேட்டல் கிளாஸஸும் நடத்துகிறாங்க, நார்மலுக்காகவே ட்ரை பண்ணுறாங்க. மோஸ்ட் சிசேரியன் அவாய்ட் பண்ணிவிட்டு நார்மலுக்காகவே ட்ரை பண்ணுறாங்க. எனக்கு வந்து ப்ளஸ் கைனகாலஜிஸ்ட் சப்போர்ட் மட்டும் இல்லாமல் ஃபிசியோதெரபிஸ்ட் சப்போர்ட்டும் இங்கே ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பீப்புள் are more confident.
அப்புறம் ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் செக்கப் வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன். வந்ததில் த வே they approach, அந்த அப்ரோச்சிங் அந்த this thing was very good. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் டாக்டர்ஸ் அண்ட் அதர் அதர் ஸ்டாஃப்ஸும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஆஸ் வெல் இங்கே மோஸ்ட்லி வந்து நார்மல் டெலிவரி தான் வந்து they're doing, supporting on that. It depends though the baby position எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான். So they're helping us on doing all this post natal, pre natal exercises அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க.
பொதுவாக கர்ப்ப காலங்களில் பெண்களை எந்தவித வேலையும் செய்ய விடாமல் ஓய்வு மட்டுமே ஒரே வழி என்ற தவறான அணுகுமுறையை கையாளாமல் உடற்பயிற்சியின் மூலமும் உணவு கட்டுப்பாட்டின் மூலமும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும், பிரசவ நேரங்களில் வெளிநாடுகளில் உள்ளது போல் டப்பாத் முறையில் பிரசவம் செய்யப்படுவதாக கூறுகிறார் மருத்துவர் கவிதா கௌதம்.
பாடி வந்து நார்மல் டெலிவரிக்கு ஒரு டியூன் ஆகிறதே கிடையாது. Because நம்ம உடல் உழைப்பு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பிரசவம் லேபர் பெயின் அப்படிங்கிறது வந்து தானாக எடுக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கான எஃபர்ட் நம்ம உடம்புல நம்ம போட்டால் தான் உண்டு. ஸோ சர்டன் எக்ஸசைசஸ் லைக் உட்காந்து எழுந்திருக்கிற எக்ஸசைசஸ், ப்ரீதிங் எக்ஸசைசஸ், இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தோம் பேஷண்ட்ஸ்க்கு.
இதனிடையே ப்ளூம் மருத்துவமனை சார்பில் நாளை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள ஹோட்டலில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மகப்பேறு மருத்துவர்களும் வெளிநாட்டு மகப்பேறு மருத்துவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் ஏற்கனவே சிகிச்சை பெற்று குழந்தை பெற்றவர்களும் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்க இருப்பதாக சொல்கிறார் மகப்பேறு மருத்துவர் கவிதா கௌதமன். இந்த நிகழ்ச்சியில் மகப்பேறு சிகிச்சை குறித்த பல்வேறு சந்தேகங்களுக்கு பதில் அளிக்க உள்ளனர் மருத்துவர்கள். Balaji, news seven Tamil, Chennai.